Hi friends, welcome back to my channel Friendyvlogs. நம்ம இன்னைக்கு எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ஈரோட கலக்கிட்டு இருக்கிற V R silks தாங்க வந்திருக்கோம். ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்குங்க.
பிசினஸ்லாம் எப்படி போயிட்டு இருக்குங்க சார்?
நல்லா போயிட்டுருக்குங்க. எக்கச்சக்க மாடல் இருக்குது. பொங்கலுக்கும் கிறிஸ்மஸுக்கும் எக்கச்சக்கமாக மாடல் இறக்கி இருக்கிறேன்.
நிறைய வந்திருக்கு. சரிங்க சார்,
லோ ரேஞ்சில் எக்கச்சக்கமாக வச்சுருக்கிறேன்.
செம்மையா இருக்கும்
கிஃப்ட்டு தரதுக்கெல்லாம் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக நல்ல குவாலிட்டியாக வச்சுருக்கிறேன். உங்களுக்கே தெரியும் கடை எந்த அளவுக்கு இருக்குது, எவ்வளோ பெருசு இருக்குது, எவ்வளோ ரேட்டில் இருக்குன்னு எல்லாம் வித்தியாச வித்தியாசம் வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். சுற்றி சுற்றி பார்க்கலாம், அந்த அளவுக்கு வெரைட்டிஸ் இருக்கும்.
சார். எங்க எங்க சார் ஈரோட்ல லொக்கேட் ஆயிருக்கு நம்ம கடை?
மேடம் நம்ம பார்த்தீங்கன்னா கனிம், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஈரோடு மணிகூண்டு நானா கடைங்க.
அவ்வளவுதான், மெயின் ரோட்லயே இருக்கு.
ஆமாம், மெயின் ரோட்டில் இருக்குது. மூணு மாடியில் வச்சுருக்கிறேன்.
சரிங்க சார்.
ஸ்டெப்பு ஸ்டெப்பாக வச்சுருக்கேன். சட்டை அறுபத்தஞ்சி ரூபா, சேலை அறுபத்தஞ்சி ரூபா, லுங்கி அறுபத்தஞ்சி ரூபா, நாலு துண்டு அறுபத்தஞ்சி ரூபா, அப்போ பெட்ஷீட் அறுபத்தஞ்சி ரூபா, நைட்டி அறுபத்தஞ்சி ரூபா, இந்த மாதிரி எக்கச்சக்கமான மேலே அறுபத்தஞ்சு ரூபாயில் குமிஞ்சு வச்சுருக்கிறேன்.
எல்லாம் அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு நிறைய இருக்கு.
நீங்கள் வாங்க பார்க்கலாம்.
எல்லாமே
அது இல்லாமல் டிஷர்ட்டையும் வச்சுருக்கிறேன்.
டிஷர்ட் இருக்குங்களா?
ஆமாம், அறுபத்தஞ்சு ரூபா வச்சுருக்கிறேன்.
செம்ம சார்,
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெரிய ஆள் சட்டையும் அறுபத்தஞ்சு ரூபா வச்சுருக்கேன். குட்டி சைஸ் இருக்குது.
எல்லாமே இருக்கு.
ஆமாம், எக்கச்சக்கமாக அறுபத்தஞ்சு ரூபாயில் என்கிட்ட வந்து ரொம்ப ரெக்கார்டு பிரேக்காக இருக்கும்.
ஓகேங்க சார். இப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்கு எடுக்கிறீங்க, ஒரு ஹோல்சேலா ஒரு கடை வைக்கிறீங்க, வீட்டில் வச்சு சேல் பண்றீங்கன்னா சார் கடை தான் பெஸ்டான ஷாப்புங்க.
ஹோல்சேல் மெயின். அதுக்கப்புறம் கிஃப்ட் தரலாங்க. வீட்டு யூஸு கிடையாது. ஓ ஆ அந்த மாதிரி வேணால் எடுக்கலாங்க.
வெட்டிங்க்கு எடுக்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் வந்து எடுக்கலாம். ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் வெளியே நீங்க ஒரு லட்சத்துக்கு எடுக்கிறீங்கன்னா இங்க வந்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் எழுபத்தஞ்சாயிரத்துக்குள்ள எடுத்துட்டு போய்க்கலாம்.
ஆ அந்த மாதிரி அந்த மாதிரி எடுக்கலாம். ஐம்பது ரூபா எழுபது ரூபா போகாதீங்க.
ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா பாதிதான் அழகா எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஆமாம், அவ்வளோதான், பாதி தான், அந்த அளவுக்கு தான் வரும். ம்
அவ்வளோ கலெக்ஷன்ஸ் சாரியில மட்டும் பாத்தீங்கன்னா கிறிஸ்துமஸுக்கும் பொங்கலுக்கும் நிறைய பத்தாயிரம் ரூபா ஒரு லட்சம் வரைக்கும் நீங்க எடுக்கலாம், ரெண்டு லட்சம் வரைக்கும் வந்தீங்கன்னா நிறைய தான் எடுத்துட்டு போவீங்க.
நீங்கள் ஒரு வியாபாரியாக இருந்தால் பத்தாயிரம் கூட எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. ஆ எடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆ ஆ அந்த அளவு பத்தாயிரம் எடுக்கிறவங்க ஒரு லட்சம் எடுப்பாங்க.
நான் அந்த அளவுக்கு கலெக்ஷன் இருக்கு.
அந்த அளவுக்கு வெரைட்டிஸ் இருக்கும், குவாலிட்டி இருக்கும், ரேட் சீப்பாக இருக்கும். ரொம்ப ராசியானவங்க.
சரிங்க சார். நம்ம கிட்ட வந்தா அடுத்து வித்து போடும் இல்லையா எல்லாமே எல்லாமே.
அதில் வேறு. ஆமாம், படப்படன்னு வித்துருங்க. வெரைட்டிஸ் அந்த மாதிரி இருக்குது, ரேட்டு கம்மியில் இருக்கு இல்லைங்க, அது நிறைய விற்குங்க.
ஆமாங்க சார். சார் ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணலாமா தான் நேரில் தான் பண்ணிக்கலாம்.
ஆன்லைன் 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 பண்ணிக்கலாங்க. ஆ பண்ணிக்கலாம்.
முடிஞ்சவங்க நேர்ல வாங்க, இல்லாதவங்க ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
ம் பண்ணிக்கலாம்.
இப்போ சார் நம்ம வீட்டுக்குள்ள போய் கலெக்ஷன் தான் பார்க்கலாமா?
வாங்க, ஒவ்வொன்றா காட்ட சொல்கிறேன் பசங்களவ, எக்கச்சக்கமாக காட்டுவாங்க பாருங்க.
சரிங்க சார். ஓகேங்க சார்.
வாங்க எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம ஸ்டார்டிங் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ்லேருந்து ஸ்டார்டிங் இருக்கு.
சரி,
Sixty five, seventy five, eighty five ஓகேங்களா? இந்த ரேக்ல இருக்கிறது பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட எப்பயுமே ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்கும். எவ்வளோ சாரீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். அதான் இது அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூபா ஓகேங்களா? இது எல்லாமே ஹண்ட்ரட். கட்டு கட்டாக எடுக்கணும். கட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருபது பீஸ் வந்துடும். இப்போ இருபது வந்துடும், பத்து வந்துடும்.
மிக்ஸ் பண்ணி வச்சிருப்பீங்க எல்லாமே.
எல்லாமே மிக்ஸ் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் பத்து பீஸ் வேணாலும் பத்து பீஸ் எடுத்துக்கலாம், இருபது பீஸ் வேணாலும் இருபது பீஸ் எடுத்துக்கலாம். கட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து பீஸ் இது ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்ப்ராய்டிங் ஒர்க்கு. இதோட ரேட் வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நூற்றி முப்பது ரூபா தான் ஓகேங்களா? இவ்வளோ கிராண்டாக இருக்கும். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி முப்பது ரூபா தான்.
வெறும் நூற்றி முப்பது வித்தவுட் ப்ளவுஸ்.
ஆனால் வித்தவுட் ப்ளவுஸ். ஆமாம், அதான் அதில் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த சாரி, இந்த சாரி ஓகேங்களா? இந்த சாரி, இந்த சாரி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி முப்பது ரூபா மட்டும்தான்.
வெரைட்டிஸ் எல்லாம் நம்மகிட்ட நிறைய இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பத்து பீஸ் இருபது பீஸ் எல்லாம் வச்சு காட்டிட்டு இருக்க மாட்டோம். ஸ்டாக் பாருங்க, ஃபுல்லாக இந்த அளவுக்கு ஸ்டாக் மெயின்டைன் பண்ணுவோம்.
இதை செலக்ட் பண்ணிக்கலாமாங்க சார்?
செலக்ட் பண்ணிக்கலாம். எம்ப்ராய்டிங் பொறுத்த வரைக்கும் நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். மீதி எல்லாமே நீங்கள் கட்டுக்கட்டாக தான் எடுக்கணும்.
ஓகேங்க
ஓகேங்களா? மீதி எல்லா சாரீஸுமே கட்டுக்கட்டாக தான் எடுக்கணும். எம்ப்ராய்டிங் பொறுத்த வரைக்கும் நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி முப்பது ரூபா தான் ரேட்டு.
சரிங்கண்ணா.
ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா எம்ப்ராய்டிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கிரேப் மாதிரி வரும். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா.
ஓகேங்கண்ணா.
ஓகேங்களா? அதுவும் இதே மாதிரி தான் ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் ஒன்லி. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கும் உங்களுக்கு, கிராண்டாக இருக்கும்.
One forty five. வாங்கி வித்தாலும் சூப்பராக வாங்கிட்டு போயிடுவாங்க.
நல்லா சேல் பண்ணலாங்க. நம்மளாம் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக சேல் கொடுத்துட்டு இருக்கோம், நல்லா சேல் பண்ணலாம்.
கண்டிப்பாங்க.
ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா cotton sarees.
சொல்லுங்க சார்.
சரிங்கண்ணா.
ஓகேங்களா? வெறும் ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் தான் நம்மகிட்ட.
நூற்றி இருபது ரூபா தான்.
ஆமாம், வித்தவுட் ப்ளவுஸ் நான் இப்பயும் சொல்லிடுறேன், without blouse sixty five seventy five இருக்கு இல்லையா, சின்ன சின்ன டேமேஜஸ் வரும். நூறுரூவா இருக்கு இல்லையா, அதெல்லாம் டேமேஜ் பக்காவாக வராது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் சாரி. அதே மாதிரி சூப்பராக இருக்கும் சாரீஸ் பூரா.
ஓகேங்க.
இப்போ வித் கேட்லாகோட வந்துடும். உங்களுக்கு டிசைன் பாருங்க, செமையாக இருக்கும். ஒன் டுவெண்ட்டி ஒன்லி. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பூனம் சாரி.
ஓகேங்கண்ணா.
இதோட ரேட் வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நூறுரூபா தான்.
நூறுரூபா தான்.
ஆமாம், கட்டுக்கு பத்து பீஸ் பாஞ்சு பீஸ் ஒரு கட்டுக்கு. கட்டு அப்படியே தான் எடுக்கணும்.
சரிங்க.
ஓகேங்களா?
ம்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டு சாரி வித் பாக்ஸோட வந்துடும்.
பாக்ஸ் டைப்
இதோட ரேட் வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா நூற்றி முப்பது, நூற்றி நாற்பது, நூற்றி ஐம்பது.
அவ்வளோதானாங்கண்ணா?
பட்டு சாரி அவ்வளோதான்.
மூ ஆமாம், மூணு ரேட் வந்துடும். ஓகேங்களா? சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸு வித் கேட்லாக் வித் பாக்ஸோட வந்துடும்.
ஓகேங்கண்ணா.
நூற்றி முப்பது ரூபா பாக்ஸோடவே.
பாக்ஸ். ஆனால் வந்து ஒன்லி இப்பயும் சொல்கிறேன், ரீட்டெயிலுக்கு நீங்கள் வந்துடவே வந்துடுறாங்க. ஒன்லி ஹோல்சேல் மட்டும் தான், கடைக்கு மட்டும் தான் தருவோம்.
எவ்வளோ sir minimum amount purchase பண்ணணும்?
Minimum purchase five thousand start பண்ணிக்கலாம் நீங்கள்.
ஓகே.
ஓகேங்களா? உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா one forty one fifty only.
கலர். ம்.
So rate வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பது மட்டும்தான்.
ஓகேண்ணா.
இந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, கிராண்டாக இருக்கும் சாரீஸ் எல்லாமே.
இதில் ப்ளவுஸ் வந்துடும் இல்லைங்க சார்?
வித்தவுட் ப்ளவுஸ் தான் நம்மகிட்ட.
வித்தவுட் பிளவுஸ்.
நம்ம எல்லாமே ஓப்பன் தான். எல்லாமே வித்தவுட் ப்ளவுஸ்னா வித்தவுட் ப்ளவுஸ், வித் ப்ளவுஸ் இருக்குன்னா வித் ப்ளவுஸ் இருக்குன்னு சொல்லிடுவோம்.
சரி, ஓகே.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா sixty five rupees shirt
ஓகேங்கண்ணா.
Super sir.
size shirt வந்து பார்த்தீங்கன்னா வெறும் சிக்ஸ்டி ஃபைவ் தான். ஃபார்ட்டி ஃபோர் வரைக்கும் வரும்.
சைஸுங்க.
அப்படியே கலந்து அப்படியே எடுத்துக்கலாம்.
அப்படியே எடுத்துக்கலாம். இது கட்டு அப்படியே தான் எடுக்கணும். Sixty five rupees rate only wholesale மட்டும் தான், கடைக்கு மட்டும் தான் தருவோம்.
ஓகேங்கண்ணா.
ஓகே.
கலெக்ஷன்ஸ் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வச்சிருப்போம். இங்கே பாருங்க, கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாக இருக்கும்.
சார்
அதே மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பிளைன் இருக்குது இதுலயே. இதோட ரேட் வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தொண்ணூத்தஞ்சு ரூபா மட்டும்தான். Five rupees only.
Ninety five தான்.
Ninety five one twenty இதோட ரேட்டு.
சரிங்க.
இதில் நிறையா இருக்கு.
இது ஃபுல்லாக கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாக வச்சிருப்போம் எப்பயுமே. ஃபுல் அண்ட் ஃபுல் கலெக்ஷன்ஸ் எப்பயுமே இருக்கும்.
இது எல்லாமே
அதே மாதிரி ஃபோன்லேயே ஆர்டர் போட்டுக்கலாம், நீங்கள் வாட்ஸ்அப்பில் பண்ணிக்கலாம்.
வாட்ஸ்அப்பில் ஆர்டர் போட்டுக்கலாம்.
அதுக்கு தனியாக செப்பரேட்டாக ஆர்டர் இருக்கு.
ஓகேங்க.
நம்ம பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்மகிட்ட ninety five rupees rate sorry.
ம்.
ஓகேங்களா? தொண்ணூத்தஞ்சு ரூபா வித்தவுட் ப்ளவுஸ் தான். ஓகேங்களா? நைன்டி ஃபைவ் ருபீஸ். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா வித் ப்ளவுஸ் சாரி நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா மட்டும்தான்.
நூற்றி நாற்பத்தி.
நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா.
இது ஃபுல்லாக கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஆயிரம் சேலை ரெண்டாயிரம் சேலை நம்ம விஆர் சில்க்ஸ்ல எப்பயுமே ஸ்டாக் ரெடியாக வச்சுட்டு இருப்போம்.
ஓகேங்க.
ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்துட்டீங்கன்னா இருபத்தி அஞ்சு ரூபா பாக்ஸ் வித்தோ நூத்தி இருபத்தஞ்சு ரூபா வித் கேட்லாக்கோட சாரி வந்துடும்.
ஓ, சூப்பராக இருக்குது.
நூத்தி இருபத்தஞ்சு ரூபா தான். இது பூரா பாத்தீங்கன்னா அந்த ரேட் தான். நீங்க எவ்வளவு கிஃப்ட்டுக்கு, கல்யாணத்துக்கு,
கிஃப்டிங்க்கு.
Christmas, new year
Christmas, new year gift எல்லாமே நீங்க எடுத்தீங்கன்னா தாராளமா எடுத்துக்கலாம். இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா one twenty five only with பாக்ஸோட.
ஓகே.
இங்க பாருங்க, வித் பாக்ஸ் சாரி, Poonam, chiffon, crepe எல்லாமே
இது எந்த மாதிரி சாரிங்க சார் இது?
எல்லாமே கலந்து.
கலந்துருக்கும். வித்தவுட் பிளவுஸ் தான்.
ஓகேங்க சார்.
ஓகேங்களா? நம்ம சொல்லியே கொடுத்துருவோம்.
சரிங்கண்ணா.
சாரீஸ் நீங்க ஆயிரம் பீஸ் ரெண்டாயிரம் பீஸ் சும்மா ஸ்டாக் இல்லாமலாம் நம்ம காட்டுறதே கிடையாது. இங்க பாருங்க எவ்வளோ ஸ்டாக் வச்சிருக்கோம்னு மட்டும் பாருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டாக் வச்சுட்டு தான் காட்டுவோம். நீங்க ஆயிரம் வேணாலும் நாங்கள் எங்கிட்ட ரெடியா இருக்கும்.
சார் இது எவ்வளோ விற்கலாங்க சார் அது சுமாரா?
நூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு எடுத்துட்டு போனீங்கன்னா தாராளமா நீங்க நூத்தி எண்பது ரூபா, இரநூறுவா, இரநூத்தம்பது ரூபாய்க்கு தாராளமா விற்கலாம்.
ஓகேங்க சார். ஓகேங்க.
அடுத்து பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா ஷர்ட்ஸ். நம்மகிட்ட எப்பயுமே ஷர்ட்ஸ் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும்.
ம்
நீங்க அறுபத்தஞ்சு ரூபா ஸ்டார்டிங் பார்த்துட்டீங்க, தொண்ணூத்தஞ்சு ரூபா ஸ்டார்டிங் பார்த்துட்டீங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நூத்தி எழுபது ரூபா, நூத்தி எண்பது ரூபா ஷர்ட்.
செக்குடு பேட்டர்ன்லைங்க.
ம்
செக்குடு பேட்டர்ல நூத்தி எழுபது ரூபா, நூத்தி எண்பது ரூபா ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்கும். நீங்க எது வேணா எடுத்துக்கலாம். அதே மாதிரி கட்டுக்கு பத்து பீஸ் வந்துரும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பிளைன் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி பத்து, இரநூத்தி இருபது.
ம்
ஓகேங்க.
ஓகேங்களா? எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் கட்டு கட்டா வச்சிருப்போம். பிரிண்ட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நூத்தி தொண்ணூறு, நூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா ரேட்டு.
ஓகேங்க.
ஓகேங்களா? அதுல பிளைன் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி பத்து, இரநூத்தி எண்பத்தஞ்சு மூணு ரேட் வரும். இரநூத்தி பத்து ரூபால இருந்து இரநூத்தி எண்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் இது ரேட்டு.
ஓகேங்க.
ஓகேங்களா?
ஒயிட் ஷர்ட்லாம் சார் கிறிஸ்மஸ்க்கு நிறையா கேட்பாங்க.
ஒயிட் ஷர்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா நூத்தி எண்பது ரூபா ஷர்ட், one eighty full hand half hand நீங்க எது வேணா எடுத்துக்கலாம்.
ஒன் எயிட்டி தான்.
ஓகேங்களா? அடுத்து வந்து பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா பிரிண்ட் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா ஒரு ரேட்டு.
ஓகே ஓகே
ஓகேங்களா? அடுத்து வந்து பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி கோல்டன் ஜரி வருது இல்லையா,
ஆமாங்க சார்.
ஆமாங்க.
அந்த ஷர்ட் இதோட ரேட் வந்து பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா மட்டும் தான். நீங்க வேஸ்ட் வேணா வேஸ்ட் எடுத்துக்கலாம் தாராளமா. வேஸ்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஐநூறு அறுநூறு செட்டு.
ஓகேங்கண்ணா.
சூப்பர்.
அடுத்து பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்மகிட்ட ஸ்டார்டிங்கே sixty five, seventy five, eighty five tops இருக்கு.
சூப்பருங்க.
ஓகேங்களா? அது நம்ம காட்டல. அடுத்த ரேஞ்ச் வந்து பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா நூத்தி நாற்பது, நூத்தி எண்பது, இரநூத்தி பத்து, இரநூத்தி இருபது, இரநூத்தி முப்பது அந்த மாதிரி உங்களுக்கு ரேஞ்ச் வைஸ் ஃபுல்லா போயிட்டே இருக்கும். இது ஃபுல்லா ஸ்டாக் டாப்ஸ் மட்டும் தான்.
ஹெவியான ஸ்டாக்.
ஓகேங்களா?
ஓகேங்கண்ணா.
டாப்ஸ் உங்களுக்கு என்ன ரேஞ்ச் வேணுமோ அந்த ரேஞ்ச் எடுத்துக்கலாம். டாப் எல்லாமே இருக்கு, எல்லாமே இருக்கு.
சைடு ஓப்பன் இருக்கு, அம்பர்லா ரெண்டுமே இருக்கு.
இது பாருங்க இரநூத்தி பன்னெண்டு ரூபா வித் ஒர்க்
ஸ்டோன் ஒர்க்கோட
ஸ்டோன் ஒர்க்கோட
ஸ்டோன் ஒர்க் கூட வந்துரும்.
கேட்லாக் மாடலோடய கொடுத்துட்றாங்க.
கேட்லாக்கு எல்லாமே வந்துரும். உங்க நாலு பீஸ் கட்டுக்கு தாராளமா நீங்க எடுத்துட்டு போய் சேல் பண்ணலாம்.
ஓகேங்க.
பத்து பீஸ் இருபது பீஸ் எல்லாம் கிடையாது, வெறும் நாலு பீஸ் தான் இருக்கும்.
நாலு பீஸ் தான். ஒரு பேட்டர்னுக்கு நாலு கலர்.
ஓகேங்களா? மினிமம் பர்ச்சேஸ் ஃபைவ் தௌசண்ட் நீங்க எடுத்துட்டு போனீங்கன்னா
சரிங்க.
நல்ல ஒரு லாபம் தான்.
தாராளமா அழகா சேல் பண்ணலாம் நீங்க. அதே மாதிரி வித் கொரியரோ இல்ல போன் ஆர்டரோ நீங்க தாராளமா மட்டும் ஆர்டர் கொடுக்கலாம்.
ஓகே.
ஓகேங்க.
பாத்தீங்க அப்படின்னா நூத்தி எழுபத்தஞ்சு ரூபா மட்டும் தான்.
ஓகேங்கண்ணா.
ஓகேங்களா? ஒன் செவன்டி ஃபைவ். இதுல பாத்தீங்கன்னா வெரைட்டி நிறைய இருக்கும்.
காட்டுங்கண்ணா.
கும்கும் சாரீஸ் வெரைட்டி நிறைய இருக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் வந்துடும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வித் பிளவுஸ் சாரி கேட்கறாங்களா கிஃப்ட் பண்றதுக்கு, அதே மாதிரி நம்மகிட்ட ஆயிரம் சேலை ஐநூறு சேலை எப்பயுமே ஸ்டாக்ஸ் வச்சிருப்போம்.
ஆமாங்கண்ணா.
பண்டில் பாருங்க எத்தனை பண்டில் இருக்கு ஸ்டாக், நிறைய பண்டில் ஸ்டாக்ஸ் எப்பயுமே வச்சிருப்போம்.
ஓகேங்க.
அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா cotton சாரீஸ். இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் நூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா.
வெறும் நூற்றி தொண்ணூத்தஞ்சு.
நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா வித் ஜாலரோட வந்துடும்.
நூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா ஜாலரோட வந்துடும். வெறும் நூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா ஸ்டார்டிங் இருக்கு. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இரநூத்தி ரெண்டு ரூபா வித் ஜாலரோட ரெண்டு ரேட் நூத்தி தொண்ணூத்தஞ்சு இரநூத்தி ரெண்டு.
இதுலேயே ரெண்டு ரேட் இருக்குங்க. ஓகேங்கண்ணா.
ஓகேங்களா? இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா வெறும் இரநூத்தி ரெண்டு ரூபா தான். ஃபுல் அண்ட் ஃபுல் கலெக்ஷன்ஸ் இருக்கும்.
ஓகேங்கண்ணா.
அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரேட் இதோட ரேட் வந்து பாத்தீங்க அப்படின்னா இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபா
மல்டி கலர் இருக்கு.
சரிங்கண்ணா.
சரி,
சந்திராயன்.
ம்.
ஓகேங்களா? அது இதே மாதிரி ஜாலர் வச்சு வந்துடும்.
சரிங்க.
ஃபுல் அண்ட் ஃபுல் கலெக்ஷன்ஸ் இருக்குது. எவ்வளோ வேணுமோ ஸ்டாக்ஸ் கலெக்ஷன்ஸ் இருக்கு.
ஸ்டாக் நிறைய இருக்குங்க.
ஓகேங்களா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா, இரநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரூபா ஜாலரோட.
சரிங்கண்ணா.
ஓகேங்களா?
இது கட்டு கட்டாக தான் எடுக்கணுமாங்கண்ணா?
இது கட்டு கட்டாக தான் எடுக்கணும். கட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பீஸ் ஆறு பீஸ் வருது.
ஓகேங்கண்ணா.
அடுத்து வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இரநூத்தி எழுபத்தி ரெண்டு ரூபா சாரி, கருவேப்பிலை சாரி.
சூப்பராக இருக்கு. இதோட கலெக்ஷன்ஸ் பாருங்க, கலர்ஸ் சூப்பராக இருக்கு.
டீச்சர்ஸ் காட்டன் ஏங்கண்ணா?
டீச்சர்ஸ் காட்டன் தான் மேக்ஸிமம் நிறைய பேர் எல்லாமே எடுத்துட்டு இருக்காங்க.
ஓகேங்கண்ணா.
ஓ சூப்பராக இருக்குங்க சார் இது.
ஓகேங்கண்ணா.
So next
அடுத்து வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா Christmas new year special.
ஓ
ஓகேங்களா?
கண்டிப்பாங்க சார், அதான் தேடிட்டு இருப்பாங்க மக்கள்.
ஓகேங்களா? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்டர்ஃப்ளை வந்து ஒரு பட்டர்ஃப்ளை ஸ்டைலில் வருது பார்த்தீங்களா,
ஆமாங்க சார்,
ஆமாங்கண்ணா.
ஸ்டோன் ஒர்க்கோட.
ஓ
கட் ஒர்க் மாதிரி.
ஓகே, ஆமாம். இதோட ரேட் வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எட்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா.
பார்த்துங்கண்ணா.
ம்
ஓகேங்கண்ணா.
நாம போகிற ரேட் வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா வெறும் அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு ரூபா மட்டும்தான்.
ம்
சூப்பருங்க.
ஓகேங்களா? இது பாருங்க, நிறைய டிசைன்ஸ் நிறைய கலெக்ஷன்ஸ் வரும். இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் நிறைய டிசைன்ஸ் நிறைய கலெக்ஷன்ஸ் வரும். பட்டர்ஃப்ளை இல்லைனாலும் வெவ்வேறு டிசைன்ஸ் வந்துடும் இதில்.
பார்டர் வேற மாதிரி இருக்குங்க.
ஆமாம், இங்கே பாருங்க கலெக்ஷன்ஸ் பாருங்க, ஃபுல்லாக ஃபுல்லாக வச்சிருக்கோம்.
கலர் பாருங்க, கலர் பாருங்க, அதுல எவ்வளவு இருக்குன்ட்டு.
எவ்வளோ கலர்ஸ் இருக்கு பாருங்க. மெட்டீரியல் பாருங்க, செம்மையா இருக்கும். இங்கே பாருங்க மெட்டீரியல் பாருங்க, ஆயிரம் ரூபாய், ஆயிரத்தி இரநூத்தம்பது ஆயிரத்தி எண்பது வரைக்கும் செல் பண்ணலாம்.
ஆயிரம் ரூபாய் வரைக்குமே சேல் பண்ணலாம் போல, அந்த அளவுக்கு. அதே வரைக்கும் சேல் பண்ணலாம். பரவாயில்லைங்க சார்.
டபுள் ஷேட் வித் பட்டர்ஃப்ளையோட டிசைன்.
அடுத்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்லைன் சாரீஸ்ன்னு சொல்லிட்டு இதோட ஆமாம் இதோட ரேட் வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா Special சாரியில் ஆன்லைன் சாரீ ரேட் இதோட பேர்.
Instagram trending saree, pastel saree.
கீழே வந்து ஆரி ஒர்க்கு.
ஆமாம், நல்லா இருக்கும் சாரி.
ஓ இதுங்களா?
இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா மட்டும்தான்.
அவ்வளோதானுங்களா?
ஆமாம், நம்ம ரீட்டைல் கொடுக்குறீங்க அப்படின்னா எட்நூறுரூவா தொள்ளாயிரம் ரூபாய்க்கு தரலாம். மெட்டீரியல் பாருங்க, செம்மையாக இருக்கும். இந்த மெட்டீரியல்
நல்ல குவாலிட்டி, நம்பர் ஒன்
ஆயிரம் ரூபாய் வரைக்குமே சேல்
குவாலிட்டியாக இருக்கும், நம்பர் ஒன்
குவாலிட்டி.
பண்றாங்க.
குவாலிட்டியாக இருக்கும்.
எட்நூறு, எட்நூத்தம்பது, தொள்ளாயிரம் வரைக்கும் அப்படியே எடுத்துக்கணும்.
கட்டில் பாருங்க, இத்தனை கலர்ஸ் வந்துடும் இதில். ஆமாம், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் அஞ்சு பீஸ் பத்து பீஸ் வேணாலும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம்.
கட்டுக்கு எத்தனை வருங்கண்ணா? ஏழு எட்டு பீஸ் வரும். ஓகேங்க.
எடுத்துக்கலாம் எங்க சார்.
ஆனால் ஒன்லி ஹோல்சேல் மட்டும்தான், செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணிக்கலாம் இல்லையா?
இங்கே பாருங்க, இதெல்லாமே செலக்டட் கலர் தான்.
ஓகேங்க.
நான் கட்டி வச்சிருக்கிறது நாலு கலர் தான், தாராளமாக எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகேங்க.
அடுத்து வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா ஸ்டோன் ஒர்க் சாரி. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா.
ஓகேங்கண்ணா.
ஓகேங்க சார்.
ஓகேங்களா? நல்லா இருக்கும் சாரி, கிராண்டாக இருக்கும். கலர்ஸ் பாருங்க, எல்லாமே peach colours, English colours மட்டும் தான் வரும்.
full stone ஒர்க்கோட இருக்குது.
நல்ல பேஸ்டல் ஷேட்ஸ் மட்டும்தான் அவைலபிள்ங்க.
பிளவுஸ் டிசைன் வந்துடும். இதில் ரன்னிங் பிளவுஸ் இருக்கு, டிசைன் பிளவுஸ் வரும்.
ஓ, டிசைனர் பிளவுஸ் வேற வந்துருது.
எம்ப்ராய்டிங் போட்ட மாதிரி சீக்வன்ஸ்.
பார்த்தீங்கன்னா டார்க் கலர் ஷர்ட் இருக்கு, லைட் கலர் ஷர்ட் இருக்கு.
ம்
ஓகேங்க.
இந்த மாதிரி டிசைன் பிளவுஸ் வந்துடும்.
ஓகேங்க.
இதில் ரன்னிங் பிளவுஸ் இருக்கு.
ம்
ஓகேங்களா? இது வந்து ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா மட்டும் தான் நம்மகிட்ட.
ஓகேங்கண்ணா.
ரெண்டு பிளவுஸ் வரும்,
ஓ சூப்பர்.
ஓ இதுலேயே ரெண்டு ப்ளவுஸ்
இதெல்லாம் நீங்க
ரெண்டு பிளவுஸ் வரும், வெறும் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா மட்டும்தான்.
வந்துடுதுங்களா? ஓகேங்கண்ணா.
அறநூறுபா எழுநூறுபா நீங்க சேல் பண்ண சார்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லுங்கி கலெக்ஷன்ஸ். இதோட நம்மகிட்ட லுங்கி கலெக்ஷன் ஸ்டார்டிங் என்ன ரேட் இருக்கு அப்படின்னா ஐம்பத்தஞ்சு ரூபால இருக்கு.
ஐம்பத்தஞ்சு ரூபால இருக்கு.
ஆமாம், இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபா மட்டும்தான்.
ஓகேங்க.
ஓகேங்களா?
ஓகேங்க.
அதுலேயே வந்து ரெண்டு மீட்டர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அறுபத்தி அஞ்சு ரூபா.
ஓ
அதுலேயே ரெண்டு ரெண்டு மீட்டர்ல ஸ்டிச்சர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா
ம்
சரிங்கண்ணா.
உங்களுக்கு எழுபத்தஞ்சு ரூபா ஸ்டிச்சு ஸ்டிச்சிங்.
ஸ்டிச்சில் எழுபத்தஞ்சு ரூபா.
ஆமாம், இந்த மாதிரி கட்டு கட்டாக இருக்குது, ரெண்டே கால் வரைக்கும் இருக்குது. நம்மகிட்ட ரேட் வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் லுங்கி மட்டுமே இருக்குது. இது பார்த்துட்டீங்க அப்படின்னா கிரேப் சில்க் சாரி.
ஓ சரிங்க.
இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வித் பிளவுஸோட வெறும் இரநூத்தி அறுபத்தி ரெண்டு ரூபா மட்டும்தான். ஓகேங்களா?
இது பாக்ஸோட
வித் பிளவுஸோட அதே மாதிரி வெறும் இரநூத்தி அறுபத்தி ரெண்டு ரூபா மட்டும்தான்.
சூப்பராக இருக்கேங்கண்ணா.
சூப்பர்பா இருக்கு,
ஆமாம், அதே மாதிரி உங்களுக்கு இரநூறு சாரி முந்நூறு சாரி வேணாலும் நம்ம கையில் ஸ்டாக் எப்பயுமே இருக்கும். நீங்கள் எப்போ வேணாலும் ஆர்டர் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
Christmas special, new year special. ஓகேங்களா?
ஓகேங்க.
ரேட்டு சீப்பாக இருக்கும், வித் பிளவுஸு ஸ்டோன் ஒர்க்கோட வந்துடும்.
ஓகேங்க.
வெறும் நானூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா மட்டும்தான் ரேட்டு. இங்கே பாருங்க,
செமையா இருக்காங்க சார்.
இருக்குங்கண்ணா.
வெள்ளி மாதிரி ஜொலிக்குது.
கில்டர் டிசைன் இருக்கும். அதே மாதிரி இதில் கோல்டன் பேட்டர்ன் இருக்கு, ரெண்டு பேட்டர்ன் வரும். கோல்டன் பேட்டர்ன் வரும், சில்வர் பேட்டர்ன் இருக்கு.
சில்வர் அண்ட் கோல்டன்ல வரும்.
இல்ல கலர்ஸ்
ஓகேங்களா? கலர்ஸ் எல்லாம் ஏறப்ப ஏகப்பட்ட கலர்ஸ் வரும். இங்கே பாருங்க, கலர்ஸ் எல்லாம் அடிபொலி.
ஆ பெப்சி ப்ளூ செம்மையா இருக்கே.
எல்லாமே இருக்கும். ஓகேங்களா? வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி எல்லோ கலர் சாரி, இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபா மட்டும் தான்.
அதே மாதிரி கோயில் ஃபங்க்ஷன்
ரெடி ஸ்டாக் எவ்வளோ வேணாலும் இருக்கு. இங்கே பாருங்க, கோயில் ஃபங்க்ஷனு எதுக்கு வேணாலும் எடுத்துக்கலாம்.
கோயில் ஃபங்க்ஷனுக்கு வேணுங்கிறீங்க புக் பண்ணிக்கோங்க.
ரெடி ஸ்டாக் எவ்வளோ பீஸ் வேணாலும் இருக்கு. இரநூறு முந்நூறு வேணா எடுத்துக்கலாம் தாராளமாக.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
ஓம் சக்தி கோயிலுக்கு போறீங்க, சமயபுரம் போறீங்களா, அந்த மாதிரி கேட்பாங்க.
வெறும் இரநூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபா வித் பிளவுஸ் சாரி. ஆமாம்,
கிரீனு, எல்லோ, ரெட் இந்த மாதிரி காம்பினேஷன்ல இருக்கு.
இது வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா காட்டன் சாரி.
சரிங்க,
இதோட ரேட் வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபா மட்டும்தான். வித் பிளவுஸோட வந்துடும்.
ஓகேங்க.
செமையாக இருக்கும் சாரி. இங்கே பாருங்க, டீச்சர்ஸு அந்த மாதிரி காலேஜ் யூசர்ஸ் எல்லாம் கட்டுறதுக்கு சூப்பராக இருக்கும் சாரீஸ்.
செம்மையா இருக்கே.
இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் பாருங்க, ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வரும் இதுல. வெறும் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபா தான் இருக்கு.
இதெல்லாம் வேற லெவல்.
காட்டன் நம்மளோட ஸ்டார்டிங் நூத்தி நூத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபா ஸ்டார்டிங் இருக்கு வித் பிளவுஸோட.
ஓகேங்கண்ணா.
ஓகேங்க சார்.
எல்லா கலெக்ஷன் நம்ம காட்ட முடியாது, சும்மா ஒரு ஒரு சார் பார்த்தீங்கன்னா வேஷ்டி ஷர்ட்டு.
ஒரு சாம்பிள் தான் காமிக்கிறோம்.
சரிங்க,
ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட நானூற்றி எழுபத்தஞ்சு ரூபா மட்டும்தான்.
சரி,
ஃபார்ட்டி ஃபோர் சைஸ் வரைக்கும் ஒரே rate. Full hand half hand நீங்கள் எது வேணா தாராளமாக எடுத்துக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
ஓகேங்களா? அதுலேயே வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி பட்டு ஜருகை வரும். ஓகேங்களா?
ஓகேங்க, ஃபங்க்ஷன் வேர்.
இதோட ரேட் வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபா மட்டும்தான்.
ஓகேங்கண்ணா.
ஓகேங்களா? இதுலேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. உங்களுக்கு கம்மி வேணாலும் கம்மி எடுத்துக்கலாம்.
கலர்
வெரைட்டிஸ் நிறைய இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐ ஆ எல்லாமே எடுத்துக்கலாம்.
பட்ஜெட் வேணா பட்ஜெட் எடுத்துக்கலாம், இல்ல ஹை ரேஞ்ச்
இது வந்து பார்த்தீங்கன்னா நானூத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபா மட்டும்தான்.
இதுல என்னென்ன கலர் வருதுங்க? கலர் என்னென்ன கலர் வருதுங்க? Copper, silver, gold.
இதில் colours copper, silver, green green. இது பாருங்க, பட்டு சாரி கலர்ஸ் எல்லாமே வந்துடும் இதில்.
பட்டு சாரி கலர்ஸ் எல்லாம் வரும் போல. ஓகே,
So செட்டாக பொண்ணு மாப்பிள்ளை எடுத்துக்கலாம். ஏன்னா
ஆ செட்டு என்ன செட்டு வேணும்னு கேளுங்க, நம்மகிட்ட தாராளமாக எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க, கோல்டன் கலரு எல்லாமே இதில் வரும். நிறைய ஓப்பன் பண்ண முடியாது. இந்தாங்க.
நிறைய கலர் இருக்கு பாருங்க. இதெல்லாம் ரேர், நல்லா கோல்டன் கலர் நிறைய பேர் இது எல்லா கலருக்கும் சூட் ஆகும்.
ஆமாம், கோல்டன். ஆமாம், நிறைய இருக்கு. தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். ஒன்லி ஹோல்சேல் மட்டும்தான், நோ ரீட்டைல்.
கீழே தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க ஆன்லைன்ல.
ஆ
சார், வெட்டிங் கலெக்ஷன்ஸ்க்குலாம் ஒன் லேக் அந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணுவாங்களா? அவங்களாம் வந்து எடுத்துக்கலாமா?
தாராளமாக வந்து எடுத்துக்கலாங்க. ஹோல்சேல் வெட்டிங்கு, சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கு தாராளமாக வந்து எடுத்துக்கலாம்.
ஆ ஓகே,
ஐயாயிரம் சாரி வித்
நம்மகிட்ட நெட்டு சாரி.
சூப்பர்.
பிளவுஸோட சூப்பருங்க.
ஆமாம், கிறிஸ்மஸ்க்கு நியூ இயருக்கு ஸ்பெஷல் நெட்டு.
ஓகேங்கண்ணா. ஓகே,
ஓகேங்களா? இதோட net, blouse, belt.
Blouse contrast belt
ஓகேங்களா? இதோட ரேட் வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா வெறும் நானூற்றி இருபத்தி ரெண்டு ரூபா மட்டும்தான்.
நானூற்றி இருபத்தி ரெண்டு ரூபாய்.
ஸ்டாக் நிறைய இருக்குங்க.
ஸ்டாக்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு. நீங்க நெட்லேயே வேணாலும் பிளவுஸ் தச்சு போட்டுக்கலாம். இந்த மாதிரி செப்பரேட்டா வேணாலும் பிளவுஸ் தச்சு போட்டுக்கலாம். ரெண்டு பிளவுஸ் தாராளமா வந்துரும். ஓகேங்களா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா விதாதா சில்கி கிரேப்.
ஓ
ஓகேங்களா? இதோட ரேட் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இரநூத்தி பன்னெண்டு ரூபா மட்டும்தான்.
ம்
ஓகேங்களா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா காட்டன் சாரி.
ம்
இந்த மாதிரி ஈரோடு காட்டன் சொல்லுவாங்க இல்லையா? இதோட ரேட் வந்து பாத்தீங்க அப்படின்னா நூத்தி எழுபது நூத்தி எண்பது.
ஆமாங்க சார், அவ்வளோதான் வருது.
ஈரோடு காட்டன்.
ஈரோடு காட்டன் நூத்தி எழுபது நூத்தி எண்பது வித்தவுட் பிளவுஸ் இது.
வித்தவுட் பிளவுஸ்.
ஆமா,
இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு.
வந்து பாத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கிறிஸ்மஸ் ஸ்பெஷல்.
ஓகேங்கண்ணா.
ஓகேங்களா? இதோட ரேட் வந்து பாத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபா மட்டும்தான்.
சூப்பரா இருக்கே.
இங்க பாருங்க, கட்டுக்கு இத்தனை கலர்ஸ் வந்துடும். நீங்க எது வேணாலும் எடுத்துக்கலாம், தாராளமா
ஓ சூப்பர் சார்.
எல்லாமே டார்க் கலர்ஸ்.
எடுத்துக்கலாம். சூப்பரா இருக்கும். இதுல செட்டு பக்காவா இருக்கும்.
லைட் வெயிட்டாவும் நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
அடுத்து வந்து பாத்துட்டீங்க அப்படின்னா கல்யாணி சில்க். ஓகேங்களா?
ஓகேங்கண்ணா.
ஸோ பிளவுஸ் செம்மையா இருக்கு,
இங்க பாருங்க, பிளைன் பேட்டர்னு, வெறும் பிளைன் சாரி, ஜாலர் ஒர்க் வச்சு வந்துரும்.
இப்போ இதோட ட்ரெண்டிங்கான கலர்
இங்க பாருங்க பிளவுஸ்
சூப்பரா
வேற லெவல்.
எவ்வளோண்ணா?
இருக்குங்க சார்.
ஓகேங்களா? இதோட ரேட் வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வெறும் அறுநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபா மட்டும்தான். கலர்ஸ் பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி சூப்பர் கலர்ஸ் தான் வரும். அதில் இங்கே பாருங்க, சூப்பரான கலர்ஸ் மட்டும்தான் இருக்கும்.
கட்டு கட்டா வந்துருங்க. ஓகேங்கண்ணா. எல்லாமே டார்க் ஷேட் தாங்க.
எல்லாம் டார்க் ஷேட் தான். எல்லாமே வித் பிளவுஸ் இருக்கும். ரன்னிங்லேயும் பிளவுஸ் வரும். பிளைன் வேணா பிளைன் தைச்சிக்கலாம், டிசைன் வேணா டிசைன் பிளவுஸ் வச்சு தைச்சிக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
ஓகேங்களா? அடுத்து பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா பட்டு சாரி. ஓகேங்களா? கல்யாணத்துக்கு அந்த மாதிரி கே எடுக்கிற எடுத்து கொடுக்குறதுக்கெல்லாம் கேட்குறாங்க இல்லையா?
ஆமாங்கண்ணா.
இங்கே பாருங்க, பட்டு சாரி வெறும் நானூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா மட்டும்தான்.
அதாவது கிஃப்டிங் சாரி.
வெறும் ஃபோர் தேர்ட்டி டூ ஒன்லி.
ஓகேங்கண்ணா.
ஓகேங்களா? பட்டு சாரி இன்னும் விலை கம்மியாக இருக்குது, இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபா வந்து ஸ்டார்டிங் இருக்கு நம்ம.
சூப்பருங்கண்ணா. ஸோ இது எல்லாமே
ஓகேங்களா? வித் பிளவுஸ் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நானூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா மட்டும் தான் சாரி. அதே மாதிரி கலெக்ஷன்ஸ் பாருங்க, நிறையா இருக்கும்.
ஓகேங்கண்ணா.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே அறுநூத்தி பன்னெண்டு ரூபா காமிச்சோம் இல்லையா ஸ்பேஸ் இருக்கு, அதுலேயே விலை கம்மி ஆகிட்டோம், நானூற்றி இருபத்தி ரெண்டு ரூபா.
ஆமாங்கண்ணா. ஆமாங்க.
சூப்.
ஓ சூப்பர்.
ஓ, அதுலயே விலை கம்மி வேணாலும் இருக்குது.
அதில் ஒரிஜினல் இருக்கு, டூப்ளிகேட் இருக்குது. இது வந்து டூப்ளிகேட் நானூற்றி இருபத்தி ரெண்டு ரூபா. ஒரிஜினல் எடுத்துக்கிட்டீங்கன்னா அறுநூத்தி பன்னெண்டு ரூபா மட்டும் தான் நம்மகிட்ட.
அதெல்லாம் சொல்லியே உங்களுக்கு சேல் பண்ணிடுவாங்க.
ஆமாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க் சாரி, பூனம்ல ஸ்டோன் ஒர்க் வரும்.
ஓகே
இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி எண்பத்தி ரெண்டு ரூபா மட்டும் தான்.
ஓகேங்கண்ணா.
ஓகேங்களா? டூ எயிட்டி ஃபைவ். அதே மாதிரி கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாக வச்சிருப்போம்.
நிறைய இருக்குங்க.
அடுத்து பார்க்க போகிற சாரி வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா இங்கே பாருங்க, ஜாலர் வச்சு வந்துடும்.
சூப்பராக இருக்கு.
இதோட ரேட் வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா வெறும் இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா மட்டும் தான்.
ஓ
இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா மட்டும்தான்.
ஆ வித் பிளவுஸ். ஓகேங்களா? இதில் செட்டு வேணாலும் செட்டு சாரி எடுத்துக்கலாம் இதில்.
ம்
ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா பிளைன் காட்டணும் இல்லையா,
ஸ்பேஸ்
ஆமாங்கண்ணா.
ஷைனிங் ஷைனிங் சாரி.
சில்கலா
ஆமாங்கண்ணா.
இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா மட்டும்தான். இங்கே பாருங்க, பிளவுஸ் எப்படி ஒர்க் இருக்கு,
சரிங்க. சூப்பராக இருக்குங்கண்ணா.
செமையா இருக்குங்க சார். இங்கே போடுங்க சார்.
பிளைன் சாரி இந்த மாதிரி ஒர்க் வந்துடும்.
சூப்பர்.
அதே மாதிரி கல்யாணத்துக்கு எடுத்து கொடுக்குற சாரி இருக்கு இல்லையா, இதோட ரேட் வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நானூற்றி எழுபத்தஞ்சு ரூபா.
ஆமாங்கண்ணா. சரிங்கண்ணா.
இதுலேயே வந்து ஸ்டோன் வச்சு வந்துச்சுன்னா ஐநூற்றி எண்பத்தஞ்சு ரூபா.
ஓ
ஓகேங்கண்ணா.
ரெண்டே ரேட். இங்கே பாருங்க, கலர்ஸ் கலெக்ஷன்ஸ் பாருங்க எப்படி வச்சிருக்கோம்.
செமையா இருக்கு சார்.
சும்மா சாம்பிள் தான் காட்டுறோம்.
ஓகேங்கண்ணா.
நீங்க கல்யாணத்துக்கு அந்த மாதிரி எடுக்கிறதுனால தாராளமாக வந்துக்கலாம்.
கல்யாணத்துக்கு செமையா இருக்கும்.
கடைக்கு அப்படின்னா நம்மகிட்ட வந்தீங்கன்னா ஏகப்பட்ட ஏ டு செட் வேஷ்டியிலிருந்து ஒரு கடை என்ன வேணுமோ அந்த எல்லாமே நீங்க நம்ம கடையில வந்து எடுத்துக்கலாம். சாரீஸ் எல்லாமே காட்டிட்டோம். இப்போ நம்ம காட்ட போறது வந்து பாத்தீங்கன்னா கிறிஸ்மஸுக்கு நியூ இயர்க்கு ஸ்பெஷலா என்ன ஐட்டம் வந்திருக்கு அப்படிங்கிறத காட்டிட்டு இருக்கோம்.
பார்க்கலாம். ஓகேங்கண்ணா.
ஓகேங்களா? இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா வெறும் அறுநூத்தி பன்னெண்டு ரூபா மட்டும் தான்.
சூப்பரா இருக்குங்க சார்.
வெறும் அறுநூத்தி பன்னெண்டு.
பட்டு சாரி சாஃப்டா இருக்கும். இங்க பாருங்க, நல்லா சூப்பரா இருக்கும்.
ஃபேன்சியா இருக்கும். நல்லா ஸ்டோன் பாருங்க,
ஸ்டோன்
ட்ரெடிஷ்னல் லுக்குங்க.
ஸ்டோன் பாருங்க.
சூப்பராக.
வெறும் அறுநூத்தி பன்னெண்டு ரூபா தான். இதெல்லாம் ரீட்டைல் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட ரேட் வந்துடும். இது வந்து பாத்தீங்கன்னா பட்டு சாரி.
ம்
இதோட ரேட் வந்து பாத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நானூத்தி எண்பத்தி ரெண்டு ரூபா மட்டும் தான் வித் பிளவுஸோட வரும்.
ஓகேங்கண்ணா.
சூப்பரா இருக்கும்.
ஓகேங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கோல்டன் சாரி. இதோட ரேட் வந்து பாத்துட்டீங்க அப்படின்னா வெறும் நானூத்தி அறுபத்தி ரெண்டு ரூபா தான். இங்க பாருங்க, கிராண்டா இருக்கும். இதுக்கு அப்படியே மேட்ச் பண்ணி வேட்டி சட்டை கட்டினீங்கன்னா எப்படி இருக்கும்?
கிறிஸ்மஸ் நியூ இயர்க்குலாம் நீங்க எடுத்துக்கலாம்.
வெறும் நானூத்தி அறுபத்தி ரெண்டு ரூபா தான் ரேட்டு.
செமையா இருக்கும்.
இதுலேயும் அதே மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. இங்க பாருங்க, கலெக்ஷன்ஸ்ல ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கோம்.
கலர்ஸும் கலெக்ஷன்ஸ் நிறைய வச்சிருக்கோம்.
இங்க பாருங்க, செம்மையா இருக்கும். வெறும் நானூத்தி அறுபத்தி ரெண்டு ரூபா மட்டும் தான் விஆர் சில்க்ஸ்.
எல்லாமே கிறிஸ்மஸ் அண்ட் நியூ இயர்க்காக வந்திருக்கக்கூடிய நியூ அரைவல் கலெக்ஷன்ஸ்.
எல்லாமே ஹோல்சேல் மட்டும்தான், கடைக்கு மட்டும்தான். ஓகேங்களா?
ஹைஃபையான கிஃப்ட் எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம ஈரோடே கலக்கிட்டு இருக்கக்கூடிய விஆர் சில்க்ஸ் விசிட் பண்ணிடுங்க.
அடுத்து வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா காட்டன் சாரி. ஓகேங்களா? ஜாலர்லேயே காட்டன் சாரி வந்துடும். இதோட ரேட் வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா வெறும் ஐநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபா தான்.
ஓ சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு, ப்ரீமியமா இருக்கு.
சூப்பரா இருக்குங்கண்ணா.
கலெக்ஷன்ஸ் வேற லெவல்ல இருக்கு.
சூப்பரா இருக்கும். இதுலயே வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸ் கலர்ஸ் எல்லாம் தாராளமாக வரும்.
இதெல்லாம் நீங்க ஆயிரம் ரூபாவே சேல் பண்ணலாம். நல்லா இருக்கு பாருங்க, செம்மையா இருக்கு.
அதாவது நம்ம வந்து பொட்டேக்கு பெரிய பெரிய ஷாப்புக்கு மட்டும்தான் தரோம்.
ஆ
அதனால தான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம இருக்கோம்.
ஓகேங்கண்ணா.
நல்ல ரேட் கம்மி வேணாலும் ரேட் கம்மியில எடுத்துக்கலாம், ரேட் ஜாஸ்தியில வேணாலும் ரேட் ஜாஸ்தியில எடுத்துக்கலாம். அதாவது ரேட் ஜாக்பாட் தான்.
ஆனா வாங்கி விற்கிறவங்களுக்கு ஜாக் பாட் ஏன்னா
ஆமாம், ஐநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபா மட்டும் தான். இங்க பாருங்க கலெக்ஷன்ஸ் பாருங்க,
செமைண்ணா. இது எல்லாமே
செமையா இருக்கு.
செமையா இருக்கும்.
தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரைக்கும் சேல்ஸ் பண்றாங்கண்ணா இந்த கலெக்ஷன்.
அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறுநூத்தி பன்னெண்டு ரூபா சாரி வித் ஸ்டோனோட பட்டு சாரி.
ஓகேங்க.
இங்கே பாருங்க, வெறும் அறுநூத்தி பன்னெண்டு ரூபா தான்.
நல்லா சூப்பராக இருக்கும்.
ஓகேங்களா? இது ஒரு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் அறுநூத்தி பன்னெண்டு ரூபா. கலர்ஸ் பாருங்க, அடிப்பொலிய கலர்ஸ், செம்மையா இருக்கும்.
செம்ம கலர் சார். அச்சா கலரா
வெறும் அறுநூத்தி பன்னெண்டு ரூபா. எடுத்துட்டு போனால் ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா ஜாக்பாட்.
ஓகேண்ணா.
ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபா சாரி. இங்கே பாருங்க, ப்ரீமியமாக இருக்கும், வித்து ஜாலரோட வந்துடும்.
வாவ், செக்குடு பேட்டர்ன்.
கீழே பாருங்க, ஜாலர் வித் பிளவுஸோட
அண்ணா இப்போ இதுவும் ட்ரெண்டிங் கலெக்ஷன்.
காட்டன்.
வெறும் முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபா தான் காட்டன். கலர்ஸ் பாருங்க,
வாவ்,
வயசானவங்க இருந்து யங்ஸ்டர் வரைக்கும் எல்லாரும் கட்டக்கூடிய கலர் சூப்பரா இருக்கும் பாருங்க.
சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, ஸ்டாக் இல்லாமலாம் விஆர் சில்க்ஸ் சொல்லவே மாட்டோம். ஸ்டாக் எப்பயுமே ஒரு முந்நூறு சாரி நானூறு சாரி கையில் வச்சிருப்போம்.
ஃபுல் ஸ்டாக். சரிங்கண்ணா.
ஓகேங்களா? இது பாருங்க, இரநூத்தி இருபது ரூபா சொன்னோம் இல்லையா, இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா.
ஆமாங்க சார்.
அது ஒரு ரேட் இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா.
செம்மையா இருக்கு.
இதுல செட்டு வேணாலும் செட் எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க, செட்டு மெரூன் வேணும்னா மெரூனு.
வா அண்ணா, அது ஏகப்பட்ட டிசைன்ஸ் இல்லைங்கண்ணா.
இங்கே பாருங்க, ப்ளூ வேணும்னா ப்ளூ.
வாவ்.
ஓகேங்களா? நீங்க என்ன செட்டு வேணுமோ அந்த செட்டு வேணாலும் எடுத்துக்கலாம்.
பர்பிள் என்னென்ன கலர் வேணுமோ எல்லா கலரும் இருக்கு.
நெட்டு ஃபர்ஸ்ட் பார்த்தோம் இல்லையா, நானூத்தி சில்லறைக்கு, அதுலேயே விலை கம்மி, முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா மட்டும்தான்.
ஆமாங்க சார். ம் எவ்வளோங்க சார்? முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. சூப்பராக இருக்கே.
ரெண்டு பிளவுஸ் வந்துடும்.
ஓகேங்கண்ணா.
நெட்டு சாரி நானூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு பார்த்தோம்.
ஆமாங்கண்ணா.
இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா மட்டும்தான்.
ப்ரீமியமாகவும் இருக்கு.
சூப்பருங்கண்ணா.
ம் இதுவும் ஐநூறுரூபா,
வித் பிளவுஸோட கலாம்கரியில நெட்டட் பிளவுஸ்.
விலை ஜாஸ்தி இருக்குது, விலை கம்மியாக இருக்குது நம்மகிட்ட. அடுத்து வாங்க ஸ்பேஸ் சில்க்கு. இதோட ரேட் வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா மட்டும்தான்.
ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா.
ஸ்பேஸ் சில்க்கு ஃபுல் ஸ்டோன் குறிச்சி வந்துடும்.
ஃபுல் ஸ்டோன் பாருங்க.
இங்கே பாருங்க, அதான்
Colours with
ஓ செம்மையா இருக்கு.
செம்ம With கேட்லாக்கோட வந்துடும்.
catalogue model.
ஸ்டோன் ஒர்க் தான் எல்லாமே. ரேட் வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வெறும் ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா மட்டும்தான். தாராளமாக எழுநூறுவா எட்நூறுவாய்க்கு சேல் பண்ணலாம். ஆயிரம் ரூபா ஆயிரத்தி இரநூத்தி ரூபாய்க்கு சேல் பண்ணலாம் தாராளமாக. இதை பாருங்க, இல்லை அடிபொலி கலர்ஸ். எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு ரூபா pure silk saree.
Silk sarees ஸ்டோன் வச்சு செம்மையா இருக்கு.
ஆமா, இங்கே பாருங்க, வெறும் எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு ரூபா மட்டும்தான் விஆர்ல.
ஓ சூப்பர் சார்.
ஓகேங்களா? இங்க பாருங்க, வெறும் பியூர் சில்க் சாரி
ஆ நல்ல ஒரு ப்ரீமியமான
Colour combination.
எட்நூத்தி இருபத்தி ரெண்டு ரூபா மட்டும்தான்.
ப்ரீமியமா இருக்குங்க அந்த கலெக்ஷன், செம்மையா இருக்கு.
ஆமா, ஃபுல்லா இருக்கும் நம்மகிட்ட எப்பயுமே ஸ்டாக்ஸ் எப்போ பார்த்தாலும் இரநூறு சாரி முந்நூறு சாரி மெயின்டைன் பண்ணிட்டே இருப்போம். எவ்வளவு சாரி வேணாலும் தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். ஒன்லி ஹோல்சேல் மட்டும்தான்.
கிறிஸ்மஸ் நியூ இயர்க்கெல்லாம் சூப்பரா இதெல்லாம் நீங்களாம் வாங்கி சேல் பண்ணலாங்க, நல்லா இருக்கு.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பட்டு சாரி, அது வந்து பார்த்தீங்கன்னா அறுநூத்தி பன்னெண்டு ரூபா சொன்னா, இது பாருங்க ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபா மட்டும் தான் பட்டு சாரி.
ஆமாங்கண்ணா.
ஓ
சூப்பருங்கண்ணா.
சூப்பரா இருக்கும். வெறும் அறுநூத்தி ஐம்பத்தி நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபா மட்டும் தான். வெறும் நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபா.
ஓ இதுல
இது பாருங்க, கலெக்ஷன்ஸ் ஃபுல்லா இருக்கும். நீங்க எவ்வளோ எது வேணாலும் தாராளமாக எடுத்துக்கலாம்.
ஓகேங்க. ஓகேங்கண்ணா.
அடுத்து பட்டு சாரி, இதோட ரேட் வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா வெறும் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபா மட்டும்தான்.
பரவாயில்லையே, இரநூத்தம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு பாருங்க.
சூப்பராக இருக்கு.
சூப்பரா இருக்கும்,
வாங்கி ஐநூறுரூவாய்க்கு விற்கலாம்.
தாராளமா சேல் பண்ணலாம். நீங்க ஒன்லி விஆர் சில்க்ஸ் மட்டும் வந்தா போதும். அடுத்து வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா இங்க பாருங்க, சாஃப்ட் சில்க் சாரி வெறும் தொள்ளாயிரத்தி பன்னெண்டு ரூபா மட்டும்தான் விஆர் சில்க்ஸ்ல.
வாவ் செம்ம கலரு,
சூப்பராக இருக்குங்கண்ணா.
ஃபேன்சி செம்மையா இருக்கு. இதெல்லாம் கட்டிட்டு போனா எவ்வளோங்க சார் சொல்றீங்க? இது தொள்ளாயிரத்தி பன்னெண்டு ரூபாய்.
வெறும் தொள்ளாயிரத்தி பன்னெண்டு ரூபா தான், ஒன்லி ஹோல்சேல். எல்லாம் நீங்க எடுத்துட்டு போனீங்கன்னா thousand five hundred thousand eight hundred sale பண்ணலாம்.
Thousand eight hundred
தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் சேல் பண்ணலாங்க. பாருங்களேன், இந்த லாவெண்டர் கலர்லாம் இப்போதான் ரொம்ப ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்க கலருங்க.
வித் பாக்ஸோட வந்துடும் சாரி. இங்க பாருங்க,
box.
பாக்ஸோட அழகா சேல் பண்ணலாம்.
வித் பாக்ஸோட வந்துடும் அந்த சாரி.
ப்ரீமியம் பொட்டிக் கலெக்ஷன்ஸ்னு போட்டீங்கன்னா நல்லா வித்துடலாம். இதெல்லாமே செம்மையா வித்துடலாம்.
தாராளமா விற்கலாம். நீங்க ஒரு கடைக்கு வந்தா மட்டும் போதும். நீங்க என்ன வேணுமோ ஏ டு Z நம்ம எடுத்துக்கலாம். விலை கம்மி அறுபத்தஞ்சு ரூபால இருந்து ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் நீங்க ஹோல்சேலுக்கே சாரி எடுத்துட்டு போயிட்டு இருக்கலாம். வந்து பாத்துட்டீங்க அப்படின்னா
மார்க்கெட்ல என்ன கலெக்ஷன்ஸ் இருக்கோ அது நம்ம கிட்ட உடனே வந்துரும் ஏங்கண்ணா.
ஆமா டக்குன்னு வந்துடும். இது பாருங்க, நூத்தி அறுபத்தி ரெண்டு ரூபா மட்டும் தான் cotton saree with blouse.
cotton
With blouse. சூப்பருங்க.
ஆமா, நூத்தி அறுபத்தி ரெண்டு ரூபா மட்டும் தான். இங்க பாருங்க, எத்தனை கலெக்ஷன்ஸ் இருக்கு, ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு நம்மகிட்ட.
இதுல கலர் பாருங்க.
வெறும் நூத்தி அறுபத்தி ரெண்டு ரூபா மட்டும் தான்.
ஓகேங்கண்ணா.
ஓகேங்களா? இங்கே பாருங்க, பட்டு சாரியே தான், வெறும் அறுநூத்தி பன்னெண்டு ரூபா மட்டும்தான்.
பட்டு சாரி மாதிரி இல்லைண்ணா? செம்ம பட்டு சாரி,
கிளாசிக் பியூட்டி, வெறும் கிளாசிக் பியூட்டி, வெறும் அறுநூத்தி பன்னெண்டு ரூபா மட்டும் தான் சாரி.
செம்மையா இருக்கு.
இங்க பாருங்க, ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்கு நம்மகிட்ட.
இதெல்லாம் நீங்க வாங்குனீங்கன்னா சீக்கிரம் வித்துரும்.
அடுத்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா முந்நூற்றி பன்னெண்டு ரூபா கிரேப் சில்க் சாரி, வெறும் முந்நூற்றி பன்னெண்டு ரூபா தான் நம்மகிட்ட.
ஓ,
அதனால நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஒரு சாம்பிள் தான் காட்டுறோம், நிறைய ஐட்டம்ஸ் நம்மகிட்ட இருக்கு. கடைக்கு நேரில் வாங்க பர்ச்சேஸ் பண்றதுக்கு.
சேலையில சேலையில இல்லாத ரகமே இல்லைங்க, அந்த அளவு இருக்கு.
ஒரு நாள் பத்தாதுங்க பார்த்து எடுக்க. ஏங்கண்ணா?
கண்டிப்பா ஏ டு செட் இருக்கு. இங்க பாருங்க, பூனத்திலே வந்து பாத்தீங்கன்னா விலை ஜாஸ்தி நம்மகிட்ட மட்டும்தான் சாரி. அறுநூத்தி பன்னெண்டு ரூபா ஹோல்சேலே தரும்
ஓ
அறுநூத்தி பூனம் சாரி
பூனம் சாரி.
சரிண்ணா.
ஓகேங்களா? சும்மா முந்நூறுரூவா நானூறுரூவா சாரி இல்லை, பூனத்திலே முந்நூறுரூவா நானூறுரூவாய்க்கு சாரி இருக்கு.
இருக்கு இருக்கு.
அறுநூத்தி பன்னெண்டு ரூபாய்க்கு பூனம் சாரி தர்றது விஆர் மட்டும்தான்.
ஓ,
அப்ப வெளியில என்ன ரேஞ்சுன்னு பாத்துக்கோங்க.
ஆமா
ஆனா இது வந்து பிரீமியம்
பிரீமியம்
ஆமா, இங்க பாருங்க
பாக்ஸே பாருங்க எப்படி இருக்கு அப்படின்ட்டு, சூப்பரா இருக்கு.
கலர்ஸ் காட்டுங்கண்ணா.
பாக்ஸ் பாருங்க, எவ்வளவு பெரிய பாக்ஸ்.
பிரீமியமான கலெக்ஷன்ஸ். ஏதோ ஒரு பொட்டிக் வைக்கிறேன், வீட்டுல பிசினஸ் பண்றேன், கடை வச்சிருக்கேன், எல்லாத்துக்குமே இவங்க தான் தந்துட்டு இருக்காங்க.
பொட்டிக்குக்கெல்லாம் நிறைய பொட்டிக் தரோம் நம்ம.
எட்டு பீஸ்.
எல்லாம் வேண்டாங்க. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாம்பிள் தான் காட்டியிருக்கோம். நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வேஷ்டி இருக்கு, எண்பத்தஞ்சு ரூபா ஸ்டார்டிங் வேஷ்டி இருக்கு. துண்டு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா முப்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு எண்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் துண்டு இருக்கு, நூற்றி பத்து ரூபா வரைக்கும் துண்டு இருக்கு. ஏ டு செட் நம்மகிட்ட எல்லாமே எடுத்துக்கலாம். அதே மாதிரி நேரில் வந்து பாருங்க, ஃபோன் ஆர்டர் வேண்டாம், ஒரு டைம் வந்து நேரில் பாருங்க. வர முடியாதவங்க ஃபோன் ஆர்டர் கொடுங்க. வியாபாரம் செய்யும் இடமே கோவில், அதில் வரும் வாடிக்கையாளராக நீங்க எங்கள் தெய்வம்.
கண்டிப்பாங்க.